இதில் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம், நாம் தமிழர் கட்சிக்கு வந்து விவசாய சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சின்னத்தில் வந்து அந்த நாம் தமிழர் கட்சியின் கொள்கைக்கு ஏற்ப விவசாய சின்னம் வந்து அவங்கள அடையாளப்படுத்தியிருக்கு. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நேற்று இன்றைக்கும் சீமான் வந்து ஒரு மிகப்பெரிய விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. அதே மாதிரி வழக்கும் பதிவு செஞ்சுருக்காரு. அதை நீதிமன்றம் த தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அது என்னன்னா, வாக்குச்சீட்டில் நாம் தமிழர் கட்சியின் சின்னமான விவசாய சின்னம் மிகவும் வந்து லைட்டாக வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அது கண்ணுக்கு தெரியாத மாதிரி இருக்குது. அதை கொஞ்சம் வந்து ம இது பண்ணி பெரிதாக்கணும். ரொம்ப சின்னதாக அந்த சிம்பல் இருந்ததுனால வந்து அந்த சின்னம் இருந்ததுனால மக்களுக்கு வந்து அது தெரியாது சில பேருக்கு. அதனால் வந்து நீங்கள் பெரிதுபடுத்தணும், அனைத்து மக்களுக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு வந்து ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த வழக்கை வந்து நம்ம நீதிபதி நீதிமன்றம் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இரண்டாவதாக பார்த்திங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை பார்த்து திராவிட கட்சிகள் பல வந்து பயந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். குறிப்பாக தமிழகத்தில் இருந்த நிலைமை என்னென்னா, திராவிடம் திமுக அல்லது அதிமுக என்ற ஒரு நிலைமை தான் இருந்தது. இந்த கட்சியை பிடிக்கவில்லை என்றால் வாக்குகள் அந்த கட்சிக்கு போகும், அந்த கட்சி பிடிக்கலன்னா வாக்குகள் இந்த கட்சிக்கு வரும் அப்படின்னு இருந்த ஒரு சூழ்நிலையை மாற்றி இன்னைக்கு வந்து மூன்றாவதாக அணி வந்து திரட்டியிருக்காங்க. நாம் தமிழர் சீமான், மக்கள் நீதி மய்யம் கமல், அமமுக தினகரன். இந்த மூன்றிலுமே வந்து சமீபத்தில் ஒரு கருத்து கணிப்பு புதிய தலைமுறை வெளியிட்டாங்க. அதில் வந்து தமிழகத்தை தமிழகத்தில் அரசியல் தலைவர்களில் உங்களுக்கு பிடித்தவர் யார் என்ற ஒரு கேள்விக்கு முதலிடத்தில் ஸ்டாலினும், இரண்டாவது இடத்தில் ஓபிஎஸ் இபிஎஸ் இரண்டாம் இடம் மூன்றாம் இடத்தில் இருந்தாங்க. நான்காம் இடத்துல பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் இருக்கிறாரு. இது வந்து அந்த கட்சியுடைய ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை காட்டுது. சீமான் மக்கள் மத்தியில் நல்ல ஒரு மர வரவேற்பை பெற்றிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். இதில் பின்னடைவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அன்புமணி. அன்புமணி என்ன செஞ்சாருன்னா, திராவிட கட்சிகளோட நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை மறந்து இந்த முறை வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சாங்க. அதனால் அந்த கட்சியிலிருந்தே நிறைய பேர் விலக ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரச்சார மேடைகளில் அவங்க பேசுகிற விதமும் ஒரு அதிகார தோரணையிலே இருக்கிறதுனால அன்புமணியுடைய அந்தஸ்து மக்கள் மத்தியில் குறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதற்கு அடுத்த நிலையில் சென்ற தேர்தலை விட இந்த தேர்தலில் மக்கள் மனதில் இடம் குறைந்தது யாருக்குன்னா தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களுக்கு தான். ஏனென்றால் இப்பொழுது அந்த கட்சி அவருடைய கட்டுப்பாட்டிலே இல்லை. அவருடைய மனைவியும் மற்றும் மைத்துனருமான எல் கே சுதீஷின் கட்டுப்பாட்டில் கட்சி சென்றுள்ளதாகவே நம்ம வந்து பார்க்கலாம்.
பல கூட்டணி பேச்சுவார்த்தைகளை வந்து அவர் வந்து ஒரு பொம்மையாகவே உட்கார வைக்கப்பட்டு மற்ற முக்கியமான முடிவுகள்லாம் வந்து பிரேமலதாவும் சுதீஷும் எடுத்ததை வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஊடகங்கள் வழியாக கண்கூடாக பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரேமலதா அவர்கள் எவ்வளவு ஒரு அதிகார தோரணையில் வந்து பத்திரிகையாளர்களை வந்து ஏளனமாகவும் எடுத்தெறிஞ்சும் பேசி ஒரு பேட்டியை கொடுத்தாங்கிறத வந்து நம்ம பார்க்க தான் வேணும். இந்த சூழ்நிலையில் விஜயகாந்த் அன்புமணி இரண்டு பேருமே வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டு கிட்டத்தட்ட எட்டு புள்ளி எட்டு ஏழு சதவீத மக்கள் வந்து சீமானுக்கு வந்து அந்த கருத்து கணிப்பில் வந்து வாக்குப்பதிவு செஞ்சிருந்தாங்க. இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி கடந்த கா கடந்த ஆறு ஒன் ஒன்று அல்லது இரண்டு ஆண்டுகளில் நாம் தமிழர் கட்சிக்கு நிறைய புதிய தொண்டர்கள் வந்து உருவாகியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். புதிதாக இளைஞர்கள் நிறைய பேர் அந்த கட்சியில் வந்து சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா வேடிக்கையான விஷயங்கள் நிறைய நடந்துகிட்ருக்குது. அந்த நாம் தமிழர் கட்சியுடைய திண்டுக்கல் வேட்பாளரான மன்சூர் அலிகான் வந்து மிகவும் வந்து நூதனமான முறையில் அந்த திண்டுக்கல் நகராட்சி பேரூராட்சியில் இருக்கிற பல கடைகளுக்கு சென்று ஹோட்டல்கள், காய்கறி கடைகள், சலூன் அப்படி எல்லா இடத்துக்கும் சென்று அவர்கள் செய்யும் வேலையை இவரும் செஞ்சு ஒரு நூதனமான முறையில் வந்து வாக்கு சேகரிச்சுட்டு வராரு. அது வந்து மக்கள் மத்தியில் ஒரு பிரமிப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த பிரமிப்பு வாக்குகளாக மாறுமா, ஓட்டாக மாறுமா என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியில் வந்து இன்னொரு வந்து முக்கியமான ஒரு வேட்பாளர், மக்கள் மத்தியில் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற வேட்பாளராக இருக்கக்கூடியவர் நாம் தமிழர் காளியம்மாள். இவர்களை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய காணொலியில் பார்த்தோம். இவங்களுடைய பேச்சு வந்து மிகவும் யதார்த்தமாக இருக்கிறது. ப்ளஸ் மீனவ சமுதாயத்திலேருந்து வந்திருக்காங்க. அந்த மக்கள் படும் இன்னல்களையும் அந்த பெண்கள் படும் கவலைகள் வலிகளை வந்து யதார்த்தமாக அவங்க வந்து எடுத்து பேசுகிறதுனால பல்வேறு சமநிலை ஊடகத்தில் சமநிலையில் இருக்கிறவங்க, கட்சி சாராதவங்க அவங்களுக்கு ஆதரவாக வந்து செயல்பட்டுட்டு வராங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஈடிஸ் பிரசாந்த் அப்படின்னு சொல்லிட்டு பிரபல பிரபல சினிமா வந்து விமர்சகர் பிரசாந்த் ரங்கசாமி அவர் கூட வந்து அவங்களுக்கு ஆதரவாக வந்து பிரச்சாரம் பண்ணது வந்து அனைவராலும் வந்து வியப்பாக பார்க்கப்பட்டது. இந்த வடசென்னை தொகுதியில் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறத வந்து பல்வேறு சேனலில் இருக்கிற கருத்து கணிப்புகளை நம்ம பார்க்கும் பொழுது, குறிப்பாக அந்த ரங்கராஜ் பாண்டே அவர் வந்து ஒரு கருத்து கணிப்பு, மெகா கருத்து கணிப்பு அப்படின்னு ஒன்று வெளியிட்டிருந்தார். அதில் வந்து திமுக அதிமுகவுக்கே அதிக சதவீதமாக வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதனால ஹைலைட்டான ஒரு விஷயம் நடந்திருக்கு. பதினைந்து சதவீத வாக்குகள் இதர கட்சிகளுக்கு போய் சேரும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இதில் வந்து நாம் தமிழர் கட்சி காளியம்மாளுக்கு அந்த பதினைஞ்சு சதவீத வாக்குகள் கிடைக்குமா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். தவிர ஒரு ஒரு சில கருத்து கணிப்பில் நாம் தமிழர் கட்சிக்கு விழுக்காடு வெற்றி வாய்ப்பு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு சதவீத வாக்குகள் அவர்கள் பெறுவாங்க பெறுவார்கள். குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தேமுதிக வந்து கட்சி ஆரம்பித்த முதல் தேர்தலில் அதிக அளவுக்கு வாக்குகள் பெறவில்லை. ஆனால் அந்த ரெண்டாவது தேர்தலில் எதிர்கட்சியாக வந்து வளர்ந்து வந்தாங்க. அப்போ வந்து ப சதவீதம் அவங்க பெற்ற வாக்கு சதவீதம் வந்து ரொம்ப அதிகரிச்சு அதிகரிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு வளர்ச்சியை வந்து நாம் தமிழர் கட்சி எட்டுமா என்பதை வந்து காலத்தின் பதிலாக வந்து நம்ம வந்து உங்களுக்கு விட்டு வைக்கிறோம். இதுக்கப்புறம் நாம் தமிழர் சீமான் வந்து தேர்தல் களத்திலே வந்து பல்வேறு ஊடகங்களுக்கு வந்து பேட்டி கொடுத்துட்ருக்காரு. அதில் வந்து முக்கியமாக வந்து பல விஷயங்களை வந்து அவர் வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. அந்த தேர்தல் களத்தில் மண்வளம், நீர்வளம், நிலவளம் இதை பொறுத்து தான் வந்து நாம் தமிழருடைய ச அறிக்கை இருக்கும். அதே மாதிரி அந்தந்த தொகுதிகளுக்கு எந்தெந்த பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை தெரிந்த வேட்பாளர்கள் அவர்களைத்தான் நாங்கள் நிறுத்தியுள்ளோங்கிறத ஒரு கருத்தையும் அவர் முன்வைக்கிறாரு. இது வந்து எந்த அளவில் மக்கள் மத்தியில் போய் சென்றடையும் என்பது வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து ஆந்திராவில் தேர்தல் தொடங்கிருச்சு. இந்த தேர்தலில் வந்து ஒரு இழுபறியான ஒரு தொங்கு பாராளுமன்றம் அமையும் அப்படின்னு சொல்லி பல ஊடக கருத்தியலாளர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக வந்து காங்கிரஸ் பாஜக இரண்டுமே வந்து மெஜாரிட்டி பெறாது. சவுத்துலேருந்து தென்னகத்திலிருந்து தான் ஒரு பிரதமர் வந்து இந்த முறை இந்தியாவுக்கு வருவார். அப்படி அவர் வரும் பொழுது காங்கிரஸோ அல்லது பாஜகவோ அவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுப்பாங்க. காங்கிரஸ் பாஜக இரண்டுக்குமே மெஜாரிட்டி இருக்காது அப்படின்னு ஒரு கருத்தை வந்து முன் வச்சுருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியமாகும் உண்மையாகும் வந்து நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு இடங்களில் வந்து திமுகவுக்கு முன்னிலை இருக்கும், அதிமுக இரண்டாவது இடத்துல இருக்கும், அமமுக நாலைந்து தொகுதிகளை ஜெயிக்கும். அதே மாதிரி இந்த நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்து பதினெட்டு தொகுதிகளுக்கான சட்டமன்ற தேர்தலும் நடந்து வந்து நடந்துகிட்ருக்கு. இதை நாம் வந்து பார்க்கும்பொழுது இந்த பதினெட்டு சட்டமன்ற தேர்தல் பதினெட்டு எம்எல்ஏக்கள் வந்து ஒரு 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 சமயம் நம்ம பார்த்தோம்னா பதினெட்டு எம்எல்ஏக்களையும் வந்து அதிமுக ஆளும் அதிமுக கூட்டணி தோற்று அதில் திமுக அதிகமாக ஜெயிச்சு மீதி இருக்கிற இதர சுயேட்சைகள் மற்றும் தினகரன் ஆதரவு எம்எல்ஏக்கள் யாராவது ஜெயிச்சு அவங்கெல்லாம் ஒரு கூட்டணியாக சேர்ந்தாங்கன்னா அப்பொழுது இந்த ஆட்சி கலைய வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அப்படி அதிமுக கா ஆட்சி கலையும் பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு சினாரியோவும் சொல்லியிருக்காங்க. அப்படி கலையும் பட்சத்தில் பிஜேபிக்கு பிஜேபிக்கு ஆதரவு இல்லாத சமயத்தில் பிஜேபி திமுகவிடம் ஆதரவு கோரும் என்ற ஒரு செய்தியும் சமூக வலைதளங்களில் பரவலாக பரவி வருகிறது. இந்த அரசியல் சூழ்நிலையில் ஆட்சி அமைக்க காங்கிரசும் பாஜகவும் என்ன வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கும் ஒரு சூழ்நிலையில் நாம் பார்க்க முடிகிறது. தமிழகத்தில் இந்த ஆட்சி வந்து இரண்டு பெருந்தலைவர்கள் இல்லாமல் சந்திக்கிற ஒரு முதல் தேர்தலாக இதை நம்ம பார்க்க பார்க்குறோம். இந்த தேர்தல் வந்து அரசியல் வட்டாரங்களில் வந்து பெரிதாக பார்க்கப்படுது. இதில் பல அரசியல் தலைவர்கள் தங்களுடைய வாரிசுகளை வந்து இறக்கியிருக்காங்க. குறிப்பாக ஜெயக்குமார், அதிமுகவில் ஜெயக்குமார், ஓபிஎஸ் அவர்களுடைய மகன்களை வந்து அரசியலில் இறக்கியிருக்காங்க. திமுகவில் பார்த்தீங்கன்னா தமிழச்சி தங்கப்பாண்டியன், ஆற்காடு வீராசாமியுடைய மகன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம துரைமுருகனுடைய மகன் கதிரானந்த், அவங்கெல்லாம் வந்து அரசியலை இறக்கியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிருப்பது எதனால்? மூத்த தலைவர்களான கருணாநிதியும் ஜெயலலிதாவும் இல்லாத காரணத்தினால் இந்த மாதிரி வாரிசு அரசியல் வந்து திராவிட கட்சிகளிலும் பெருகிவிட்டதா என்ற ஒரு ஒரு கேள்வியும் வந்து எழுந்திருக்கு. அதனால் இந்த தேர்தலில் யார் ஜெயிக்க போகிறாங்களோ அவங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து அடுத்து இன்னும் ஒரு சில காலங்களில் வந்து அவங்க வந்து கால் ஊன்றதுக்கு இந்த தேர்தல் தான் ஒரு முக்கியமான ஒரு தேர்தலாக இருக்கும்னு வந்து பார்க்கப்படுது. அதனால் இந்த தேர்தலில் தங்களுடைய வாரிசுகளை ஜெயிக்க வைக்கவும் தங்களுடைய கட்சியை ஜெயிக்க வைக்கவும் தமிழகத்தில் இருக்கிற தலைவர்கள் அனைத்து வகையான யுக்திகளையும் அரசியல் ராஜதந்திரங்களையும் வந்து நடத்திட்டு வராங்க. இந்த தேர்தலில் பார்த்திங்கன்னா அதிமுக, பாஜக, பாமக கூட்டணி நட்சத்திரமான தலைவர்கள் இருந்து வலுவாக இருந்தாலும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் பல்வேறான தே மோடி அரசு கொண்டு வந்த திட்டங்களில் ஏழை மக்கள் நிறையா பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு பார்க்கும்போது மக்கள் அவங்க ஆதரவு அளிப்பார்களா என்பது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதுதான் பார்க்கும்போது தனியாக செயல்படும் மக்கள் நீதி மய்யம் கமலஹாசனும் நிறைய பெருவாரியான ஓட்டுகளை வந்து பிரிப்பார் அப்படின்னு பார்க்குறாங்க. முதல் முறையாக அரசியல் களம் காண்றாரு. ரஜினி அரசியல் வரேன்னு சொல்லிட்டு வரல, அடுத்து படம் நடிக்க போயிட்டார். நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக செயல்பட்டுட்டு வராங்க. இது வரைக்கும் எந்த தேர்தலையும் யாரோடையும் கூட்டணி இல்லாமல் இருக்காங்க. இதனால் வந்து மக்கள் மத்தியில் அவங்களுடைய கொள்கைகள் வந்து பெருவாரியாக போய் சேர்ந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் திராவிட கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்டமைப்பு, பெருந்தலைவர்கள், அரசியல் ராஜதந்திரங்கள், மூத்த தலைவர்கள் அந்த கட்சியில் இல்லாமல் இருப்பது ஒரு இதில் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். நாம் தமிழர் கட்சிக்கு வந்து விவசாய சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சின்னத்தில் வந்து அந்த நாம் தமிழர் கட்சியின் கொள்கைக்கு ஏற்ப விவசாய சின்னம் வந்து அவங்கள அடையாளப்படுத்தியிருக்கு. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நேற்று இன்றைக்கும் சீமான் வந்து ஒரு மிகப்பெரிய விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. அதே மாதிரி வழக்கும் பதிவு செஞ்சுருக்காரு. அதை நீதிமன்றம் த தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அது என்னன்னா, வாக்குச்சீட்டில் நாம் தமிழர் கட்சியின் சின்னமான விவசாய சின்னம் மிகவும் வந்து லைட்டாக வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அது கண்ணுக்கு தெரியாத மாதிரி இருக்குது. அதை கொஞ்சம் வந்து ம இது பண்ணி பெரிதாக்கணும். ரொம்ப சின்னதாக அந்த சிம்பல் இருந்ததுனால வந்து அந்த சின்னம் இருந்ததுனால மக்களுக்கு வந்து அது தெரியாது சில பேருக்கு. அதனால் வந்து நீங்கள் பெரிதுபடுத்த.